வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் அதிகரித்துள்ள அரிசி விலை. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் லிட்ரோ நிறுவனத்தின் புதிய அறிவிப்பு. நியாயமான விலையில் அரிசியை வழங்க வேண்டும் அனுர உத்தரவு. ஆசிரியர் நியமனம் வழங்குவது குறித்து அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட மாற்றம் வாங்கவிருப்போருக்கு முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். நாடு முழுவதும் உள்ள 1 மில்லியனுக்கும் அதிகமான தனிநபர்கள் பயனடையும் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் மாதாந்த கொடுப்பனவுகளை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த விடயத்தினை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அதன்படி 8 லட்சம் பேருக்கு மாதாந்தம் வழங்கப்பட்டு வந்த 8,500 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். அத்துடன் மிகவும் வறிய நிலையில் உள்ள 4 லட்சம் மக்களுக்கு வழங்கப்படும் மாதாந்தம் 15,000 ரூபாய் கொடுப்பனவு 17,500 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் 8 லட்சம் பயனாளிகளுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் 2025 மார்ச் 31 வரையிலும், மற்றொரு குழுக்களுக்கான கொடுப்பனவு 2024 டிசம்பர் 31 வரையிலும் நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அதே நேரம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அனாதை இல்லங்களில் உள்ள மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்களை கொள்வனவு செய்வதற்கு 6,000 ரூபாய் உதவித்தொகை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். அடுத்த பாடசாலை தவணையில் இருந்து இந்த முடிவு நடைமுறைக்கு வரும் எனவும் பிரதமரால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பிரேரணைக்கு அனுமதி கிடைத்ததாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அஸ்வெசும நிவாரண கொடுப்பனவு தொடர்பாக முன்னாள் அரசாங்கம் கடைபிடித்த வினைத்திறன் இல்லாத நடைமுறையையே தற்போதைய அரசாங்கமும் கடைபிடித்து வருவதாக கிராம சேவகர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த விடயம் தொடர்பாக அந்த சங்கத்தினால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அஸ்வெசும கொடுப்பனவுக்கான பயனாளிகள் தெரிவின் போது பிழையில்லாத பொறிமுறை ஒன்றை பின்பற்றுமாறு அந்த கடிதத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவு சம்பந்தமான செயற்பாடுகளில் இருந்து கடந்த மே மாதம் 7ஆம் திகதிக்கு பின்னர் கிராம சேவகர்கள் விலகிக் கொண்ட நிலையில் அந்த பணிகள் தற்போது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசம் எதிர்வரும் 9ஆம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் நாடளாவிய ரீதியில் பெருமளவான மக்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் புதிய பயனாளிகளை பதிவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டுள்ள விண்ணப்பங்களை கையளிப்பதற்கும் நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கும் அதிகளவான மக்கள் நுவரேலியா பிரதேச சபை செயலகத்திற்கு முன்பாக கூடியிருந்தனர். இதனிடையே அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு கிடைக்கப்பெறாத குடும்பங்கள் அல்லது தனிநபர்கள் தங்களது குறைகளை அறிவிப்பதற்காக எதிர்வரும் 15ஆம் தேதி வரையில் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரிசியின் மொத்த விலையை மீண்டும் உயர்த்தியுள்ளதாக அரிசி ஆலை உரிமையாளர்கள் நாடளாவிய ரீதியில் உள்ள அரிசி மொத்த வியாபாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். நாட்டு அரிசி, சம்பா மற்றும் கீரி சம்பா ஆகிய அரிசிகளின் மொத்த விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 1 கிலோகிராம் நாட்டு அரிசியின் மொத்த விலை 255 ரூபாவாகவும், சம்பா அரிசி 260 ரூபாவாகவும், கீரி சம்பா 275 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரிசியின் அளவுக்கான விலை கட்டணத்தை வங்கியில் செலுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தையில் நாட்டு அரிசியின் கட்டுப்பாட்டு விலை 220 ரூபாவும், சம்பா அரிசி ரூபாய் 230ஆகவும், கீரி சம்பா ரூபாய் 260 என்றவாறு விற்பனை செய்ய நுகர்வோர் சேவை அதிகார சபை சுற்றறிக்கையை வெளியிட்டிருந்தது. அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியின் விலையை அவ்வப்போது அதிகரிப்பதால் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்க முடியாமல் தவிப்பதாக அரிசி மொத்த வியாபாரிகள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் எதுவும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ நிறுவனம் அறிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் LP எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ள போதிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் எரிவாயுவின் விலையை அதிகரிப்பதில்லை என தீர்மானித்துள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன்படி 12.5 கிலோ எடையுள்ள சமையல் எரிவாயு சிலிண்டர் 3690 ரூபாவுக்கும், 5 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 1482 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என அறிவித்துள்ளது. மேலும் 2.3 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டர் 694 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் எதிர்வரும் மாதங்களில் தட்டுப்பாடின்றி நியாயமான விலையில் தொடர்ச்சியாக அரிசியை நுகர்வோருக்கு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஜனாதிபதிக்கும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையே இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு தட்டுப்பாடின்றி அரிசியை வழங்கும் வகையில் நாட்டில் களஞ்சிய வசதிகளை அதிகரிப்பதற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அத்தோடு பெறுமதி சேர்க்கும் உற்பத்திகளுக்கு நாட்டு அரிசியை பயன்படுத்துவதால் நுகர்வுக்கு தேவையான இருப்புகளில் தட்டுப்பாடு நிலவுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. உரமானியத்தை தேசிய உற்பத்திக்கான செயல்திறனுடன் பயன்படுத்தும் நோக்கில் QR குறியீட்டு முறைமை அறிமுகப்படுத்துவது தொடர்பிலும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்வது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகளுக்கு நிலையான தீர்வுகளை வழங்குவதற்கு பிரதமர் தலைமையில் அமைச்சர்கள் குழு ஒன்றை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். இது குறித்து மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, 1994ஆம் ஆண்டு தொடக்கம் 2020ஆம் ஆண்டு வரை 7 சந்தர்ப்பங்களில் பல்வேறு முன்மொழிவுகள் மூலம் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ள அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட மத்திய அரசு மற்றும் மாகாண சபைகளின் கீழ் 1,50,000க்கும் அதிகமானவர்கள் சேவையில் ஈடுபடுகின்றனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் திறன் மற்றும் தொழில் தகமைகள் தொடர்பான சரியான மதிப்பீட்டை மேற்கொள்ளாமல் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு ஆரம்ப உள்ளக பயிற்சிகள் சரியான வகையில் வழங்கப்படாமையாலும் முறை சார்ந்த வகையில் அப்பதவிகளுக்குரிய கடமைகள் மற்றும் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படாமையாலும் குறித்த அலுவலர்களுக்கு எதிர்பார்க்கப்படும் செயலாற்றுகையை அடைவதற்கு இயலாமல் போயுள்ளது. அத்துடன் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் 15,800க்கும் அதிகமானவர்கள் தேசிய பாடசாலைகள் மற்றும் மாகாண பாடசாலைகளில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதுடன் அவர்களை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வது தொடர்பாக தற்போது பிரச்சினைகள் தோன்றியுள்ளன. அதற்கமைய அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் நிர்வாக நடவடிக்கைகளிலும் செயலாற்றுகை தொடர்பாகவும் தற்போது எழுந்துள்ள பல்வேறு பிரச்சினைகளை அடையாளம் கண்டு அப்பிரச்சினைகளை பகுப்பாய்வு செய்து அதற்கான நிலைபெறான தீர்வுகளை முன்வைப்பதற்காக பிரதமர் தலைமையிலான குழு ஒன்றை நியமிப்பதற்கும் குறித்த குழுவுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதற்காக அதிகாரிகள் குழு ஒன்றை நியமிப்பதற்கும் பிரதமர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,67,435 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,080 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,16,000 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 24,830 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,98,600 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 23,700 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 21 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,89,600 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வெசும கொடுப்பனவு வெளியான மகிழ்ச்சி தகவல். மீண்டும் அதிகரித்துள்ள அரிசி விலை. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் லிட்ரோ நிறுவனத்தின் புதிய அறிவிப்பு. நியாயமான விலையில் அரிசியை வழங்க வேண்டும் அனுர உத்தரவு. ஆசிரியர் நியமனம் வழங்குவது குறித்து அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட மாற்றம் வாங்கவிருப்போருக்கு முக்கிய தகவல்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.